நவராத்திரி எட்டாம் நாள் வழிபாடு பிரச்சனைகளை உடனடியாக நீக்கி இன்பமயமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். வாருங்கள், நவராத்திரி எட்டாம் நாள் வழிபாடு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். நவராத்திரியின் எட்டாம் நாளை மகா அஷ்டமி என குறிப்பிடுவார்கள். இந்த நாளில்தான் துர்காதேவி அவதரித்தாள். இந்த நாளில்தான் அம்பிகைக்கு மும்மூர்த்திகளிடமிருந்தும் வரங்களும் சக்திகளும் ஆயுதங்களும் கிடைத்தன. நவராத்திரியின் எட்டாம் நாளில் துர்க்கையின் உக்ர வடிவமான நரசிம்மதாரிணியை வணங்க வேண்டும். இந்த வழிபாடு அனைத்து துன்பங்களையும் போக்கி பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் வெற்றிகளையும் அளிக்கும். இந்நாளில் நரசிம்மதாரிணியாக அம்பாளை போற்றி வெண்ணிற தாமரை மலர்கள், கரும்புவில், குங்குமம் கொண்டு அலங்கரித்து வழிபடலாம். தாமரை மலர்களால் கோலமிட்டு பால் சாதம், தேங்காய் சாதம், திராட்சை பழங்கள், அவித்த மொச்சைக்கொட்டை, சுண்டல் படைத்து வழிபட வேண்டும். ஒன்பது வயது பெண் குழந்தைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வீட்டுக்கு அழைத்து அவர்களை துர்க்கையாக பாவித்து பூஜை செய்து வஸ்திரம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கி மகிழ்விக்க வேண்டும். இந்த நாளில் கடந்த கால தவறுகளுக்காக அம்பிகையிடம் மன்னிப்பு கேட்டு மனமுருகி வழிபட்டால் மனதும் ஆத்மாவும் சுத்தமடைந்து புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான நாளாக நவராத்திரியின் எட்டாம் நாள் விளங்குகிறது. துர்க்கையின் இந்த வடிவத்தை வழிபடுவதால் பாவங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். அளவில்லாத மகிழ்ச்சி ஏற்படும். எதிரிகளால் தொல்லைகள் எதுவும் ஏற்படாது.